செய்யும் வினைதான் என் செய்யும் என ஆடி வந்த கோல் என் செய்யும் கொடும் கூற்று என் செய்யும் குமராசு தீர தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோல்டனே ஓம் அனுமந்தாய வித்மகே வாய புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோதியா பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணுதுர்கையே போற்று உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்நேயர்களுக்கு டாக்டர் சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த தமிழ் மாதம் ஐப்பசி மாத ராசி பலன்களை பார்க்க போறோம் புது வசந்தம் நேயர்களுக்கு அன்பர்கள் அனைவர்களுக்கும் தீபாவளி நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் பதினெட்டு

ஐப்பசி நாலாம் தேதி சர்வ அமாவாசை தேதி ஐப்பசி பத்தொன்பது பௌர்ணமி தேதி வருகிறதுக்கு உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த கிரகங்களுடைய நிலை ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம் வாங்க ராசிக்குள் செல்லலாம் தனுசு ராசி அன்பர்களுக்கு வணக்கம் தனுசு ராசி காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி இந்த தமிழ் மாதம் ஐப்பசி மாதம் இந்த கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்போ பற்றும் பணி போகிறது இங்கே வந்து பார்க்கலாம் வாங்க சூப்பராக இருக்குமா இல்லை சுமாராக இருக்குமா கண்டிப்பாக சூப்பராக இருக்குங்க ராசிநாதன் உச்சம் பெறுகிறார் அதை விட ஒரு சிறப்புக்காரர் என்னங்க வேணும் ராசிநாதன் உச்சம் என்ன அவர் என்ன அவரை பொறுத்தவரை உச்சம் பெற்றால் வாழ்க்கையில் சகல சம்பத்தும் உங்களுக்கு கிடைக்கும் அவரு தங்க நகையை வாங்கி கொடுப்பார் பொருளாதாரத்துல சுபிச்சத்தை கொடுப்பார் என்ன நினைக்கிறீங்களோ அதை சாதிக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்துவார் குறிப்பாக பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவர் ஒன்றுக்கும் நாளுக்கும் ஆதிபத்தியம் பெற்று நாலாம் இடத்தை பார்க்கிறார் காலையில் சனி பகவான் இருக்கிறார் ஆனா குரு பாக்குறாரு அதாவது வீடு மனை இத வாங்கக்கூடிய ஒரு அம்சம் இப்பொழுது இருக்கிறது பிளாட்டு வாங்கக்கூடிய ஒரு நிலை ஆனா பிளாட்டு வாங்கனாலும் அல்லது வீடு வாங்குனாலும் ஒரு பழைய வீடா பார்த்து ஆக்டேஷன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சிறப்பா இருக்கும் ஏன்னா சனி பகவான் அங்க உட்கார்ந்து இருக்காரு அதனால புது வீடு வாங்குறதை விட இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு பழைய வீடு வாங்கி இல்லை பழைய ஃப்ளாட்டு வாங்கி அதில் ஆல்சல் பண்ணிக்கிறதோ இல்லை பெயிண்ட் பண்ணிக்கிறதோ டெக்கரேட் பண்றதோ உங்களுக்கு சிறப்பாக அமையும் உங்களுக்கு சாதகமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம் தலகாரகம் தனஸ்தானத்தை பார்ப்பது இன்னும் சிறப்பு மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது பணம் மழை பொழியக்கூடிய ஒரு காலம் தனஸ்தானத்தை பார்க்கிறார் அது மட்டுமல்ல உங்களுக்கு ஆட்சி வேடம் இது அற்புதத்திலும் அற்புதம் ஐந்துக்குடிய செவ்வாய் ஆட்சி பற்றி குரு பார்வையில் இருக்கிறார் இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளை பார்க்கும் பொழுது உன்னதமான நிலை சூரியன் கூட பதினொன்னில் அமர்ந்து பங்கம் ஆனால் ஒன்பதுல கேது இருக்க அதாவது தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் எச்சரிக்கையாக இருங்க வெளியூர் வெளிநாட்டு பயணம் செல்வதாக இருந்தால் உங்களுடைய தாஸ்தா வெஞ்சுக்களை சரிவர எடுத்துச் செல்லுங்க மற்றபடி ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கும் ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள் நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள் அப்படின்னு சொல்லலாம் இன்னொரு முத்தாய் முத்தாய்ப்பான ஒரு செய்தி ராக மூனில் இருக்கிறார் மூலாவளத்தில் ராகு இருந்தாலே சூப்பர் கொடுத்து வைக்கணும் அப்போது ராகு கூட உங்களுக்கு நல்ல நிலையை ஏற்படுத்துவார்கள் அதாவது தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக சாதிப்பீர்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் அது கண்டிப்பாக விமான வெற்றி பெற்று சம்பாத்தியம் கிடைக்கும் இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு சிறப்பான நேரம் மாதம் இது என்று சொல்லலாம் எலக்ட்ரிகல் எலக்ட்ரானிக்கல் குட்ஸ் கம்ப்யூட்டர் சென்டர் வச்சு நடத்துறவங்க மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லேப்டாப் இதுபோல சாதனங்கள் சாதனங்களை செய்யக்கூடியவர்கள் அதை விற்பனை செய்யக்கூடியவர்கள் மற்றபடி பயன்படுத்தக்கூடியவர்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான நேரம் ஆனால் இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் நாலு சனி அதாஸ்ம சனி என்று சொல்லலாம் ஆனால் குரு பார்வையில் இருப்பதால் சனி கெடுதல் பண்ண மாட்டார் பார்த்த கோடி நன்மை இம்மி அளவு கூட அர்த்தாசிரம சனியினுடைய தாக்கம் அதாவது கெடுபலன் நிச்சயமாக அமையாது ஆனால் சனி பார்வை கொடியது ஆறாமிடத்தை பார்ப்பதால் எதிரிகளால் உங்களுக்கு பிரச்சனை வந்தாலும் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய நேரம் மற்றபடி உங்களுக்கு கடல் சுமை இருப்பவர்களுக்கு கொஞ்சம் விழிப்பு இருந்த வைத்துவிடும் மற்ற பண வருவாய் வருது பெரிய கடலாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க அதை எப்படி டேக்கிள் பண்றது எப்போ அழைக்கிறதுனா கிட்ட தவளை காப்பீங்க இல்லையா அது மட்டுமல்ல உங்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் ஒரு சிலருக்கு உச்சமடைகிறார் குரு ராசிநாதன் இருந்தாலும் ஆறாம் இழப்பு ரோலரோக சத்துரு ஸ்தானம் அப்போ அந்த ஸ்தானத்தை சனி பார்க்கறாருன்னா உங்களுக்கு மட்டுமில்லை உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் யாருக்காவது தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது மற்றபடி வண்டி வாகனங்களை வச்சு குழப்பம் நடத்தக்கூடியவர்களுக்கு குழப்பம் ரொம்ப நல்லா நடக்கும் அசையா சொத்துக்கள் வீடு வாடகை கலை இதெல்லாம் வாடகை மூலம் வாடகை நல்லா க கிடைக்கக்கூடிய ரெவின்யூ கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் இதில் பாத்தீங்கன்னு சொன்னா பத்தாம் இடத்தை சரி பார்க்கிறார் பத்துக்குள்ளையவன் முச்ச நிலை கடைசி பதிமூணு நாள் பதினோராம் இடத்துல இருக்கார் பத்துக்குள்ளைய புதன் அதனால புதன் சனி நண்பர்கள் இருந்தாலும் இந்த பத்தாம் இடத்தை சனி பார்ப்பதால் அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது வேலை மிச்சியா வேலை பார்க்க முடியாது எட்டவர் டூட்டின்னா பத்தவர் வேலை பார்ப்பீங்க அதுதான் இருக்கிற ஒரு நிலை அப்போ இன்புட் இருக்குன்னா அவுட்புட் கண்டிப்பாக இருக்குங்க சொந்த தொழில் பண்றவங்க கூட பார்த்தீங்கன்னா இப்போ அதாவது உங்களுடைய நேரத்தை அதிகப்படியா நீங்க செலவு பண்ணக்கூடிய நிலை கண்டிப்பா ஏற்படும் அப்போ வியாபாரம் ஆகுதெல்லாம் நீங்க எட்டு மணிக்கு போடுற கடை பத்து மணிக்கு போட வேண்டிய சூழ்நிலை வரும் மறுநாளும் பார்த்தீங்கன்னா நீங்க சீக்கிரம் போகலாமா சம்பாதிக்கலாமாங்கிற ஒரு தாக்கம் எண்ணம் வரும் ஏன்னா வருமானம் வருதுன்னு சொன்னா தூக்கம் வராதுங்க மனுஷனுக்கு அப்போ கண்டிப்பா வந்து நீங்க கலைப்படுவீங்க இதுதான் இப்போ வந்து உங்களுக்கு பதினொன்னுக்குரியவன் பதினொன்னு இருக்கார் அப்படின்னு சொன்னா பெண்களால் ஆதாயம் நல்ல லட்சுமி யோகம் இருக்கு சம்பாத்தியம் இருக்கு அதாவது குபேர சம்பத்து கோடீஸ்வர அந்தஸ்தை பெறக்கூடிய நிலை இருக்கிறது இருந்த போதிலும் உங்களுக்கு செவ்வாய் பன்னிரெண்டில் இருந்து குரு பார்வையில் இருப்பதால் உங்களுக்கு பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் செலவு செலவு பண்ணுவீங்க வீடு வாங்குவீங்க வீடு கட்டுவீங்க பிளாட் வாங்குவீங்க இல்ல பழைய அதாவது இடம் ஏதாவது வாங்கி எல்லாம் வாங்கி போடக்கூடிய நிலையும் ஏற்படும் மற்றபடி உங்களுக்கு சுகமான ஒரு மாதம் இந்த மாதம் சந்தோஷமா வீடே வந்து ஒரு சந்தோஷமா இருக்கு தீபாவளி பட்டாசு பண்டிகைன்னு நிறைந்த ஒரு காலகட்டமாக இருந்த போதிலும் உங்களுக்கு ஏழு காசு பலம் சிறப்பா இருக்கு குடும்பத்துல அமைதி இருக்கு கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கு அப்படின்னும் பொழுது எல்லாமே ஒரு சிறப்பான ஒரு நிலை